இங்கே பாருடா, டைமுக்கு சாப்பிடு. நான் வந்து இன்னைக்கு கொஞ்சம் வேலையாக இருக்கேன். ஸோ அதனால் நான் கிளம்புறேன்.
ஓ, குரலி வித்தையா?
சரியா, நான் கிளம்பிட்டுருக்கேன். நான் இன்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் கிளம்ப போகிறேன். சரியா?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
இங்கே பாரு, எப்போ பார்த்தாலும் கேம் கேம் கேமுன்றாத. எங்கேயாச்சும் காதில் வாங்குறானான்னு பாரு. நான் வெளியில் போகிறேன்னு சொல்கிறேன், அப்பயும் கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்கேன்.
Excuse me, boss.
உன்னதான்டா, கேட்குதா?
You have a text message.
சொல்லிட்டு கிளம்பு.
இங்கே பாருடா, நான் பாட்டு கத்திக்கிட்டே இருக்கேன் காட்டு கத்துன்னு, காதுலேயே வாங்கி தொலைய மாட்டேற. நான் வந்து ஃபங்க்ஷன் போகணும்னு சொல்லிட்டேன். அதனால ஸோ நான் வந்து கிளம்புறேன்.
Hey, you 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 I fool of the idiot of the fool of the ass.
நான் night வந்து maybe night வந்தால் வருவேன், late night. அப்படி இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகினா நான் அங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் தான் வருவேன். தேவையில்லாமல் வந்து பயம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு உக்காந்துருக்காத. ஒழுங்காக கிளம்பி ஒழுங்காக சாப்பிட்டுட்டு டைமுக்கு ஃபோனெல்லாம் வச்சுட்டு ரெடியாயிரு. சரியா? தேவையில்லாமல் வந்து இது பண்ணிட்டு இருக்காத.
அப்புறப்பா தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த வெளியே சொல்லிடா.
காலைல வந்து நான் கதவு தட்டும் போது அப்போ தூங்கிட்டு இருந்தா தூக்கி போட்டு மெச்சிடுறேன், நல்லா சொல்லிட்டேன். ஸோ நான் கிளம்புறேன், பாய். சரியா? சும்மா பேய் பிசாசுன்னு பயந்துட்டு உட்காந்துருக்காத. அடுப்பு மேலே சாதம் வச்சுருக்கேன், அந்த பக்கம் பால் வச்சுருக்கேன். நீ வேணும்னா பாலை குடி, இல்லை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு. அந்த பக்கம் குழம்பு வச்சுருக்கேன், உனக்கு வேணுனாலும் சாப்பிட்டு மீதி ஃப்ரிட்ஜில் வை. புரியுதா? கேட்குதா? வாயை தரையாண்டா. எங்கேயா காதில் வாங்குறியாடா?
சரி போயிட்டு வா.
பாடா, கேட்கற ஒழுங்கா இருப்பான்னு நினைக்கிறேன். சின்ன பச்சை பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அந்த ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு டைமுக்கு சாப்பிட்டு படுத்துடுறா. தயவு செஞ்சு காலைல நான் வரும்போது கதவு திறந்து விட்றேன். பாய்.
20 minutes later.
1 hour later.
2 hours later.
என்னடா இது பசிக்குதே,
3 hours later.
பசிக்கிற மாதிரி இருக்கே. மணி என்ன? மணி என்ன? மணி 12ஆ? ஐயோ, கரண்ட் வேற கட் பண்ணுவாங்கல்ல. உங்க தொல்லை தாங்க முடியல. அவ வீட்டில் இருந்தா அவ தொல்லை தாங்க முடியல, கிச்சனுக்கு போனா பேய் தொல்லை தாங்க முடியல. பசி வேற எடுக்குது. மணி 12 ஆயிடுச்சே. கரண்ட் வேற கட் பண்ண போறானுங்க. வீட்டில் இருந்தா அவ தொல்லை தாங்க முடியல, வெளில போனா பேய் தொல்லை தாங்க முடியல, கிச்சன் போனா என்னதான் பண்ணி தொலைக்க போன்னு எனக்கு தெரியல. நான் வேற கேம் ஆடி கேம் ஆடி டைம் வேற ஆகிப்போச்சு. எப்படி முடிஞ்சு போச்சுடா காலி. நான் நம்ம கண்ணுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி போயிட வேண்டியதுதான்.
ரெடி.